Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் திரு constantine ravindran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுகவுடைய அந்த பவள விழாவில் துணை முதல்வராக udhayanidhiயை ஆக்குவதற்கு காலதாமதம் வேண்டாம், உடனடியாக ஆக்குங்க. தளபதி ஸ்டாலின் அவர்களை வந்து பேராசிரியர் ஒத்துக்கிட்டார், அதனால் வந்து நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம், நீங்கள் வந்து உடனடியாக ஆக்குங்கன்னு ஏற்கனவே எஸ்.எஸ். பழனிமாணிக்கம் அவர்கள் சொல்லியிருந்தார். இன்று காலை முதலே அறிவாலயம் முழுவதுமே இன்றைக்கு துணை முதல்வராக udhayanidhi அவர்கள் அறிவிக்கப்படுவார் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அதாவது இவ்வளவு சீக்கிரம் துணை முதல்வர் பதவி udhayanidhiக்கு தேவையான இன்னொரு பக்கமும் ஒரு கேள்வி இருக்குல்ல, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நாள் நல்ல நாள். இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த நாள் நல்ல நாள். எங்களை பொறுத்த வரைக்கும் கழகம் சார்ந்தும் அவருடைய உழைப்பு தேவைப்படுகிறது, ஆட்சி சார்ந்தும் அவர் அனுபவப்பட வேண்டியது இருக்கிறது. அப்படியானால் நாங்கள் ஏதோ எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பல தலைவர்கள் தேர்தலிலே வெற்றி வந்த உடனே தூக்கி கையிலேயே கொடுத்து விடவில்லை. அவரை மக்களை சந்திக்க சொல்லி நாம் சேப்பாக்கம் தொகுதியிலே நின்று வெற்றி பெற்று அந்த மக்களுக்கு பணியாற்றி, அதன் பிறகு சட்டமன்றத்திலும் மற்ற இடங்களிலும் நிர்வாகத்தை பார்த்து, அதன் பிறகு அமைச்சராகி, அமைச்சரான பிறகு ஏறத்தாழ 3 வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு, ஒலிம்பியாட் ஒன்று நடத்தியிருக்காரு, கேலோ ஒன்று நடத்தியிருக்கிறாரு, ஃபார்முலா 4 அது ஒன்று நடத்தியிருக்காரு. இதெல்லாம் வந்து உண்மையாக சொல்லுகிறேன், மாண்புமிகு udhayanidhi அவர்கள் அமைச்சராக இருந்த காரணத்தினால்தான் நம்மளால் இதை செய்ய முடிஞ்சது. இல்லைன்னா அவ்வளோ தைரியமாக நம்ம யாரும் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது சட்டமன்ற உறுப்பினராகவும் அவர் மிளிர்ந்திருக்கிறார், அமைச்சராகவும் தன்னை அவர் முன்வரிசையில் நிறுத்தியிருக்கிறார். இந்த சூழலில் அவர் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்பாரே என்றால் நிச்சயமாக அது வரவேற்கத்தக்கது. அந்த நாள் நல்ல நாள் என்றுதான்.
இல்லை, ஆனால் இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய அரசியல் வரலாறு வந்து கால் நூற்றாண்டுக்கும் மேலே இருக்குது. அதனால ஒரு பேராசிரியர் அன்பழகன் கூட ஏற்றுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவருக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு வரலாறு இல்லை. அதாவது ஸ்டாலின் அவருக்கு இவர் வந்து அரசியல் காலங்கள் வந்து இல்லை, இப்போதான் வந்திருக்கிறாரு, உடனடியாக இவ்வளோ பெரிய பதவியெல்லாம் தேவையான கேள்வி எழுப்புறாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் தளபதிக்கு வந்து கொடுக்கப்பட்ட நாட்கள் ரொம்ப நாட்கள் கழித்து கொடுத்தது தவறு எப்படி தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அவரை கொஞ்சம் முன்னாடியே கொடுத்துருந்துருக்கலாம். தலைவருக்கு கொடுத்துருந்தா, அதாவது அந்த கொடுத்துருந்தால் ஒருவேளை 2016 வந்து எங்களுக்கு தோல்வி ஏற்பட்டிருக்காது அப்படிங்கிற ஒரு பார்வை எங்களுக்கு இருக்குது. அன்னைக்கு வந்து அவர் கையில் வந்து துணை முதல்வர், ஏன்னா அவர் துணை முதல்வராக 2009 தலைவருடைய ஆப்ரேஷனுக்கு பிறகு தான் அவருக்கு நம்ம பதவி கொடுக்குறோம். அந்த 2 ஆண்டுகளில் அவர் சாதித்த சாதனையை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்.
ரைட். தொழில் முதலீட்டு குழுவை தலைமையேற்று அந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதிரி கொண்டு வந்தது. 12,524 பஞ்சாயத்துகளுக்கும் வந்து தார்சாலை அறிவித்தது. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு அந்த காலகட்டம் அந்த 1.5 ஆண்டுகளில் அவர் சாதித்தது அதிகம். ஆனால் அது வந்து வெளியே தெரிகிறதுக்கு முன்னாடியே சிக்கலாகி போச்சு. அப்போது நமக்கு வந்து அந்த பாடம் தான் இப்போ நம்ம வந்து இவரை கொஞ்சம் முன்னாடியே நாம் தூக்கி வைத்து பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எனவே கடந்த காலத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி MK Stalin அவர்களுக்கு அன்றைய துணை முதலமைச்சர் பதவி பிந்தி கொடுத்தது தவறோ என்று உணர்ந்ததால் நாங்கள் இன்றைக்கு உரிய நேரத்தில் கொடுக்குறோம்.
இல்லை, ஏற்கனவே இந்த சீனியருக்கு இடையிலான ஒரு பிரச்சனைன்னு சொல்லி பல்வேறு கேள்விகள்லாம் வருது. இந்த சூழலில் அந்த துணை முதல்வர் udhayanidhi அப்படி பேச்சு வரும் பொழுது அந்த துணை முதல்வருக்கும் கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்களுக்கும் ஏதாவது ஒரு உரசல் அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குங்க?
நேற்று கேட்ட தலைவர் அவர் SS Palanimanickam என்னென்ன சாதாரணமானால 9 முறை தேர்தலில் நின்று 6 முறை ஜெயித்த மனிதர், பாராளுமன்றத்தில் MOS finance பார்த்தவர், ரைட். அப்போ அவர் வயதை ஒத்தவர்கள் தான் அங்கே இன்றைக்கு எங்களுடைய தலைமை கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்.
ஆனால் udhayanidhi அவர்களுடைய கருத்து வேற மாதிரிலாம் இருக்குது.
அவர்
அதாவது நீங்கள் வந்து மூத்த அமைச்சர்கள் வந்து எங்களை கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போங்க, இளைஞர்களுக்கு வழி விடுங்கன்னு ஒரு கருத்தோடு அவர் துணை முதல்வர் ஆகிறாரு. அப்படிங்கும்பொழுது சீனியர்களுக்கு ஒரு அச்சம் வருவது இயல்பு தானே.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சீனியர்களுக்கு என்னாச்சு அவருக்கு ஒன்றும் கிடையாது. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் அவர் அந்த இடத்துக்கு வரும்போது சீனியர்களும் வந்து ஆக்டிவாக அவரோட சேர்ந்து அவருக்கான ஆலோசனைகள் வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும். இன்னும் நிர்வாகத்தை கொஞ்சம் வேகமாக கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் வரலாம். எனவே என்னை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு இன்றைய நமது அமைச்சர் udhayanidhi அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்பாரேயானால் கட்சி ரீதியாகவும் அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஆட்சி ரீதியாகவும் அது வரவேற்கப்பட வேண்டிய செய்தி என்று தான் நான் நினைக்கிறேன். அப்படி பொறுப்பேற்பாரேயானால் என்னை பொறுத்த வரைக்கும் கழக உடன்பிறப்புகள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ட்விட்டரில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதாவது ராகுல் காந்தியுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, மத்திய அரசு அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும், ஏன்னா அவருக்கு வரக்கூடிய மிரட்டல்கள் அப்படி இருக்குது, இந்திரா காந்திக்கு ஏற்பட்டது போல ராகுல் காந்திக்கு ஏற்படும்னு பாஜகவினர் வெளிப்படையாகவே ஒரு மிரட்டல் விடுக்கிறாங்க. குறிப்பாக அந்த மகாராஷ்டிரா சிவசேனா ஷிண்டே தரப்பான எம்எல்ஏ ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, ராகுல் காந்தி நாக்க அற்பவங்களுக்கு 11 லட்சம் சொல்லியிருக்கிறாரு. அவர் தான் வந்து இந்திரா காந்தி போன்று ராகுல் காந்திக்கு அந்த நிலை ஏற்படும், அதனால ராகுல் காந்தியுடைய பாதுகாப்பை உறுதி செய்யுங்கன்னு முதல்வர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நியாயமானது அது. வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அவ்வளோ எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசக்கூடியவர் இல்லை. நமது முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் சில தகவல்கள் கிடைத்திருக்கலாம். அப்படி பார்க்கிற போது, ஏனென்றால் இவர்கள் வந்து காந்தியிலிருந்து ஒரு லிஸ்ட் இப்படி இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த எப்போதெல்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சியோ இல்லை பஜ்ரங் தள்ளோ இல்லை RSSஓ அந்த அமைப்புகளினுடைய விமர்சித்து பேசுகிறவர்கள் அல்லது ஒரு மக்கள் மத்தியிலே ஒரு அபரிமிதமாக எழுந்து ஒரு தலைவர் வருகிறார் என்று சொன்னால் இது போன்ற வேலைகளை பார்ப்பதில் அவர்களுக்கு பங்கு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அந்த சூழ்நிலையில் ரொம்ப வெளிப்படையாகவே ஒருவர் வந்து 11 லட்ச ரூபா ஒரு தலைவருடைய இதை பேசுகிறாங்க அப்படின்னா அப்போ ஏதோ அங்கே அவங்களுக்கு வந்து ஒரு இது இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் அனுமானிக்க முடிகிறது. எனவே அதாவது நீங்கள் நேருவுக்கு பிறகு அன்னை இந்திரா காந்தியினுடைய இதாக இருக்கட்டும், அல்லது மறைந்த பெருந்தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய மரணமாக இருக்கட்டும், இது எல்லாமே இதே மாதிரி தான் முதல்ல அப்படி மெதுவாக இது பண்ணிச்சு. அவங்க உயிருக்கு ஆபத்து இருக்குது, அதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தி அம்மையாருக்கும் அது மாதிரி சொல்லப்பட்டது. பட் துரதிருஷ்டவசமாக அவருடைய பாதுகாப்பு படையில் இருந்தவங்களே அதை இது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் இந்த மாதிரி முதல்ல அப்படியே பரவுற மாதிரி இருந்துச்சு. அப்படி அதாவது கல்புர்கியிலிருந்து கௌரி லங்கேஷ் வரைக்குமே இது பொருந்தது. அப்போ இன்றைய நிலவரப்படி ஒரு அதாவது இவர்கள் நினைத்ததை போல மிக சாதாரண மனிதன் இல்லை ராகுல் காந்தி. அவர் வந்து ஒரு ஜனநாயக தலைவனாக இந்த இந்தியா எப்படி இருக்க வேண்டும், இந்தியா என்பதனுடைய ஒரு முகம் எது, அன்பு, சகோதரத்துவம், சமத்துவம், இதுதான் வந்து ஒரு நம்ம இந்தியாவினுடைய அடையாளம், இதை நான் மீட்டெடுக்க வேண்டும் என்று அவர் பேசுகிறார். அப்போ இதெல்லாம் வந்து நேர் எதிராக பாரதிய ஜனதா கட்சிக்கு அச்சம் தரக்கூடியது. எனவே அவர்களுக்கு அந்த அச்சம் வந்திருக்கலாம் தேர்தல் நேரங்களில்.
இல்லை, ஆனால் முதல்வர் சொல்றது ஒரு அதிகப்படியான ஒரு விஷயம் இல்லையா? உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படின்னா இந்த நாட்டின் இந்த அரசின் மீது அது பாதுகாப்பு குறித்தான கேள்விகளை நோக்கி அது போகுது இல்லையா?
அப்படி எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னெச்சரிக்கையாக அதை சொல்கிறாரு. அவருடைய உயிருக்கு பிரச்சனைகள் இல்லாதவாறு நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதுபோக ஏற்கனவே அவங்க குடும்பத்தில் 2 தலைமுறை அந்த மாதிரி போயிருக்கிறதுனால இன்னும் கூடுதல் உணர்வு நமக்கு வருது. இப்போ சாதாரணமாக ஒரு தலைவரை சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அந்த தலைவருக்கும் கொடுக்கணும்னு இருந்தாலும் ஏற்கனவே 2 முறை அனுபவப்பட்டிருக்கிற காரணத்தினால் நாம் கொஞ்சம் அதீத முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இருக்கிறது என்பதில் தான் தலைவர் சொல்லியிருக்கிறாரே ஒழிய மற்ற மற்ற எந்த பின்னணி கருத்துக்களும் அதில் இருப்பதாக நான் அனுமானிக்க இயலவில்லை. உள்ளபடியே கொடுக்க வேண்டிய எச்சரிக்கை உணர்வை முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார்.
இப்போ மத்தியில் என்டிஏ தலைமையிலான ஆட்சி அமைந்த பிறகு இந்த ஆட்சி நிலைக்காது, ஏன்னா மெஜாரிட்டி இல்லைன்னு சொன்னாங்க. பல்வேறு எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டு அதாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு இந்தியா கூட்டணிக்கு இடையே தான் ஒரு குழப்பமும் கூச்சலும் இருக்குது. குறிப்பாக ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜாமீனுக்கு பின்னாடி பாஜக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர் இந்த சமயத்தில் ஜாமீனில் வெளிவர வேண்டிய அவசியம் இல்லை, வெளியே வந்து முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணுறாரு. ஏற்கனவே காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் ஹரியானா உள்ளிட்ட இடங்களில் கடும் போட்டி இருக்குது. அதனால் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய ஜாமீன் பின்னாடி வந்து பாஜகவுடைய திட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அந்த திட்டம் இருக்கலாம், ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி எந்த இடத்திற்கும் போகும் என்பதை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பிரபாகர் வந்து ரொம்ப தெளிவாக இரண்டாவது கட்டமாக நடந்த மொத்தம் 7 கட்டமாக தேர்தல் நடந்ததில்லை, ரெண்டாவது கட்ட தேர்தலில் நடந்த அத்தனையிலையும் இன்னைக்கு வரைக்கும் அவர் பேசிய ஒரு மாதத்திற்கு முன்னாடி அவர் பேசிய நாள் வரைக்கும் எத்தனை ஓட்டு போலாச்சு, எத்தனை ஓட்டு கவுண்டிங் ஆச்சுன்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை. அந்த 70 இடங்களில் ஏறத்தாழ 72 இடத்துல ஒரு 60 இடம் வந்து அவங்க பாஜக ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க வந்து தேர்தல் வெற்றிக்காக அவர்கள் எதை வேண்டுமென்றாலும் செய்யக்கூடியவர்கள். அந்த வகையில் ஹரியானா என்பது வந்து ஆம் ஆத்மிக்கும் பேஸ் இருக்கிற இடம் ஒரு இடம். காங்கிரஸ் ஏற்கனவே பல ஆண்டு காலமாக ஆண்ட இடம். பாஜகவுக்கும் அங்கே இருக்குது. அப்படி பார்க்கும்போது பாஜகவிற்கு எதிரான ஓட்டை சிதறடிப்பதற்கு அவரை பயன்படுத்தி இருக்கலாமா என்றால், இதை பாரதிய ஜனதா கட்சி செய்யுமா என்றால் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி செய்யும். It will go to any extent to achieve the success in the electoral field. அப்படி பார்க்கும்போது, ஆனால் இது வந்து காங்கிரஸுக்கு பின்னடைவை ஏற்படுத்துமா அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்துமா, இதெல்லாம் வந்து ஹரியானா மக்கள் கையில் இருக்கிறது. எனக்கு தெரிந்து ஒரு காங்கிரஸுக்கு அது ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதாவது அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளோ இல்லை மக்களினுடைய ஆரவாரமோ இதுகளெல்லாம் பார்க்கும்போது வந்து காங்கிரஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை தடுப்பதற்கும் இதை செய்திருக்கலாம். ஆனால் ஒரு வழக்கறிஞராக எனக்கு வந்து நீதிமன்றத்தை சந்தேகப்பட முடியாது.
இப்போ காங்கிரசுடன் ஒத்துப்போகவில்லை என்றாலே பாஜக பி டீம்னு சொல்கிறது ஏற்புடையதா? ஏன்னா அவருடைய ராஜினாமா விமர்சிப்பது, அவர் வந்து தன்னை குற்றமற்றவராக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ராஜினாமா பண்ணுறதா சொல்கிறாங்க. காங்கிரஸ் ஒத்து போகலனாலே பி டீம்னு பாஜகவுடைய
இல்லை, நான் இப்பவும் சொல்கிறேன், இப்படி ஒன்று நடந்திருக்குமா என்று கேட்டால் பிஜேபி செய்யக்கூடியது என்பதைத்தான் நான் சொல்லுகிறேன். இதுதான் நடந்திருக்கிறது என்று நாங்கள் வைக்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு குயுக்தியான வேலையை நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டால் பிஜேபி செய்யும். பிஜேபி அதுக்காக தான் சொல்கிறேன், it will go to any extent. எந்த தயவுதாட்சணியம் இல்லாத உச்சத்துக்கும் போய் தங்கள் வெற்றியை தீர்மானித்துக் கொள்வதில் கவனமாக இருப்பார்கள் பாரதிய ஜனதா கட்சி. அதைத்தான் சொன்னேனே தவிர சகோதரர் அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படித்தான் வந்திருக்கிறார் என்றோ இல்லை நீதிமன்றம் இவர்கள் சொன்னதனால் விட்டுவிட்டது என்றோ எனக்கு அதில் 1000 கேள்விகள் இருக்கிறது.
திமுகவுடைய கூட்டணி கட்சிகளில் ஏற்கனவே ஒரு சலசலப்பு இருக்குது. thirumavalavan அவர்கள் வந்து பல்வேறு கோரிக்கைகள் வைக்கிறாரு. மது ஒழிப்பாகட்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கம்யூனிஸ்ட் கட்சியும் தொடர்ந்து பல்வேறு விஷயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரு பக்கம் வேல்முருகன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தொடர்ச்சியாக திமுக கூட்டணி வலுவாக இருந்தது. ஆனால் 2026 தேர்தலில் அந்த வலிமை இருக்குமா என்பது ஒரு திமுகவுக்கே ஒரு சந்தேகம் வந்து விட்டதாகவே ஒரு பேச்சு இருக்குது. அதனால தான் திமுக வந்து காஞ்சிபுரத்தில் pavalavizha பொதுக்கூட்டத்தில் அனைத்து கூட்டணி கட்சிகளையும் அழைத்து மேடையில் ஏற்றி ஒரு கூட்டம் நடைபெறதா ஒரு தகவல் இருக்குது. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? திமுகவுடைய அச்சத்தை வெளிப்படுத்துறதுன்னு பார்க்கலாமா?
இல்லை, திமுகவிற்கு ஏன் பயம்? என்னென்னா, இப்போ thirumavalavan வந்து ஒரு மாநாடு நடத்த போகிறாரு அக்டோபர் 2ஆம் தேதி, மதுவிலக்கு மாநாடு. நான் ஏற்கனவே சொன்னேன், உங்ககிட்டையும் சொன்னேன்னு தெரியல.
இல்லை, அதற்கு முன்பே 28ஆம் தேதி அந்த கூட்டத்தை நடத்திட்டா மதுவிலக்கு மாநாடுல ஓவரா திமுக குறித்தான விமர்சனங்கள், அரசு குறித்தான விமர்சனங்கள் குறைக்கப்படும்னு சொல்கிறாங்க.
அப்படி நம்ம ஒவ்வொன்றையும் கணக்கு போட்டுட்டு புள்ளியெல்லாம் டாட் பண்ணிங்கன்னா தெரியாது. இப்போ அப்புறம் இனிமேல் அக்டோபர் 2க்கு பிறகா முப்பெரும் விழாவை pavalavizhaவை நடத்த முடியும் இல்லையா? ஒரு pavalavizha அப்படிங்கிறது நம்ம ஆக்சுவலாக தலைவர் பேரறிஞர் அண்ணா வந்து 17ஆம் தேதி ஆரம்பித்து 18ஆம் தேதி நம்ம ராபின்சன் பூங்காவில் பேசிட்டார். அப்போ ஏறத்தாழ அதை செப்டம்பர் மாதத்துக்குள்ளே நடத்துறது தான் ஒரு அழகு, ரைட்? அப்படி பார்க்கும்போது வந்து pavalavizha ஆண்டினுடைய இதை வந்து இப்போ நம்ம முப்பெரும் விழாவை நடத்தி முடிச்சிட்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு 2 வாரம் இருக்குமா இடையில இந்த 17ஆம் தேதி நடத்திருக்கோம், 10 நாள் 28ஆம் தேதி நடத்துகிறோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து அப்படியே கால்குலேஷன் போட்டுக்கிட்டு புள்ளி போட்டுக்கிட்டுலாம் போக முடியாது. எங்களுக்கு இப்போ தோழர் முத்தரசன் ஏதாவது பிரச்சனை இருக்கா? தோழர் பாலகிருஷ்ணன் ஏதாவது பிரச்சனை இருக்கா? இன்னும் சொல்லப்போனால் அண்ணன் செல்வ பெருந்தகை பிரச்சனை இருக்கா? இது இவங்களா வந்து என்னென்ன இருக்கும்.
ஆனால் அரசு நிர்வாகத்துக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை நடத்துகிறாங்கல்ல.
நான் எப்படின்னா அஜீஸ், நான் சொல்கிறது, ஒரு அரசாங்கம் என்பது 100க்கு 100 எல்லோரையும் சரிப்படுத்தி ஒரு அரசாங்கத்தை நடத்தவே முடியாது. அப்படி ஒரு அரசாங்கத்தை இங்கே எவனும் காட்ட முடியாது. பெருந்தலைவர் காமராஜராக இருந்தாலும் சரி, ராஜாஜியாக இருந்தாலும் சரி, பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் சரி, ஒன்று செய்கிற போது இன்னொரு விமர்சனம் இருந்து கொண்டு தான் இருக்கும். நீங்கள் tamilnaduன்னு பேர் வச்சப்போ எவ்வளோ பெரிய விஷயம், அது அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்ன இல்லையா? அப்போ நீங்கள் எவ்வளவு உன்னதமான விஷயத்தை செய்தாலும் விமர்சிப்பதற்கு அங்கு வாய்ப்பு உண்டு. அதில் கூட்டணி கட்சியில் இருக்காங்கிறக்காக வாய மூடிட்டே இருக்கணுமா என்ன? அப்படி ஜெயலலிதா மாதிரி நாங்கள் அடமண்டெல்லாம் நடந்துக்கிறது இல்லை. தேர்தலை முடித்தோமா, நடக்க வேண்டியது நடந்துச்சா, அதுக்கு பிறகு உங்கள் கட்சியை வளர்க்குறதுக்கு நீங்கள் வழியை பாருங்கள், எங்கள் கட்சியை வளர்க்குறதுக்கு நாங்கள் வழி பார்க்குறோம். அடுத்த தேர்தல் வருதா பார்ப்போம். அதுக்கு இடையில கொள்கை ரீதியாக எது எதில் இணைந்து நாம் போக வேண்டுமோ அதில் எல்லாத்துலேயும் இணைஞ்சு போகிறோம், அவ்வளோதான்.
இல்லை, கூட்டணியை சமாதானப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி தான் அந்த பொதுக்கூட்டம். ஏன்னா pavalavizhaல சொல்கிறாரு, இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் பெறாத வெற்றியை நம்ம 2026 பெறணும்னு முதல்வர் பேசுகிறாரு. அதுக்கு கூட்டணி கட்சிகளின் ஒத்துழைப்பு இருந்தால் தான் சரி. இப்போ ஏற்கனவே ஒரு சலசலப்பு இருக்குது, அதனால தான் அந்த பொதுக்கூட்டம்.
அப்படி கிடையாது. இப்போ இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் வந்து இந்த கூட்டணி கட்சி சார்ந்து கூட்டமே நடத்தலையா? எனக்கு தெரிஞ்சு கூட்டணி கட்சிகளை அதிகமான அளவில் நிகழ்ச்சிகளில் உள்ளே இழுத்தது தலைவர் தான். 2017லேருந்து நான் சொல்கிறேன், இன்னைக்கு நேற்று இல்லை. பல இடங்களில், பல ஆர்ப்பாட்டங்களில், பல பொதுக்கூட்டங்களில் அனைத்து கட்சி தலைவர்களையும், கூட்டணி கட்சியில் அனைத்து கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டு நடத்துவது என்பது ஒரு மரபாக தலைவர் வச்சிருக்காரு. அதனுடைய தொடர்ச்சி தான். அதை தாண்டி மக்கள், நீங்கள் பத்திரிகையாளர்கள் அல்லது ஊடகவியலாளர்கள் போடுகிற கணக்கெல்லாம் எனக்கு உடன்பாடில்லை.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
உங்களுக்கும் லிபர்ட்டி நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.